ஆதனூர் பகுதியில் பளிஞ்சரஅள்ளி, பெத்தம்பட்டி, ரங்காபுரம் என்ற பகுதிகளை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த பகுதியில் நான் pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டி போடுகின்றேன். இங்கே வந்து இவ்வளோ வெயில்லையும் வந்து எனக்கு ஆரத்தி எல்லாம் எடுத்த சகோதரிகளுக்கு ரொம்ப நன்றிம்மா, வணக்கம். காலையிலேயே வந்துட்டு இருக்கிறீங்க, எட்டு மணி பாயிண்ட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ மணி பதினொன்று ஆயிடுச்சு, ரெண்டு மணி நேரமா. நேத்தெல்லாம் இன்னும் அதிக நேரம், நாலு மணி நேரம் ஆயிடுது. அது பாவமா இருந்தது. இருந்தாலும் இன்றைக்கு உங்களை எல்லாம் சந்தித்ததில் மகிழ்ச்சி. உங்களுடைய பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியும். தண்ணி பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை. அதானம்மா, பசங்களுக்கு வேலை வேணும், நமக்கு குடிக்க நல்ல தண்ணி வேணும். ரெண்டுமே கிடைக்கல, யாரும் கொடுக்கல. ஆனா மாம்பழ சின்னம் வந்து இதற்காக எத்தனையோ போராட்டங்களை நடத்தி இருக்கிறது. நம்மளுடைய தியாக செம்மல் அவர்களும், மருத்துவர் ஐயா அவர்களும், நம்முடைய கூட்டணி கட்சியில இருக்கிறவங்களும், மருத்துவர் அன்புமணி அவர்களும் எவ்வளவோ போராட்டம் பண்ணி பார்த்துட்டு தான் இன்னைக்கு வந்து ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் வந்தது. அதே போல இன்னும் காவிரி தருமபுரி உபரிநீர் திட்டத்தையும் கொண்டு வந்து நம்ம ஏரி குளங்களை நிரப்பி வீட்டுக்கு நல்ல தண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக நம்பிக்கையோட இருங்க, மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. ஏற்கனவே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி போன்ற நல்ல திட்டங்களை கொடுத்தது மாம்பழ சின்னம் தான். இந்த தண்ணியும் கொண்டு வரப்போது நம்மளுடைய கிணறுகளில், ஏரிகளில் தண்ணீர் நிரப்பக்கூடிய அருமையான திட்டங்களை வைத்திருக்கிறோம். அதையெல்லாம் கொண்டு வரப்போவது மாம்பழ சின்னம் தான் என்று தைரியமாக இருங்க. மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. ஏன்னா இந்த திட்டங்களை கொண்டு வருவதற்கான நல்ல யோசனைகள்லாம் நம்மகிட்ட இருக்கு. மற்ற யார்கிட்ட எந்த யோசனையும் கிடையவே கிடையாது. எவ்வளவு நல்லா தள்ளுறது, எப்படி கொடுக்காம ஏமாத்துறது, இதா பார்த்துன்னு இருக்கிறாங்க. ஆனா நம்ம உண்மையாக உழைப்போம், கடுமையாக உழைப்போம், போராடுவோம். அதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள். கண்டிப்பாக டெல்லியா இருந்தாலும் சரி, சென்னையா இருந்தாலும் சரி, சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி, தர்மபுரியின் வளர்ச்சிக்காக போராடுவோம். நம்ம வீட்டு பெண்களுக்காகவும் குழந்தைகளின் வருங்காலத்துக்காக போராடுவோம் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் வாய்ப்பளித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஓ வாக்கு மிஷின்ல வந்து ஆறாவது வரிசையில என் பேர் இருக்கும். ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்துன்னு ஆறாவதுல என் பேரு சௌமியா அன்புமணின்னு இருக்கும். புகைப்படம் இருக்கும், போட்டோ இருக்கும், மாம்பழ சின்னம் இருக்கும். அதை பார்த்து அந்த பக்கத்துல இருக்கிற பட்டனை அமுத்துனீங்கன்னா கண்டிப்பாக ஓட்டு விழும். உங்களுக்காக உழைக்க நான் தயாரா இருக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காதீங்கம்மா, மாம்பழ சின்னம் நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நன்றிம்மா.
எந்த தண்ணி திட்டம் வந்தாலும் பாதி தான் இங்க நிறைவேறுது, பாதி நிறைவேற மாட்டேங்குது. முழுக்க நம்ம வீட்டு குழாயில தண்ணி வரணும், நம்ம கிணறுல தண்ணி இருக்கணும்னா நம்ம ஏரி நிரம்பணும். அந்த ஏரி நிரம்புறதுக்கு தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டமும் இந்த மாதிரி நிறைய நல்ல திட்டங்கள் வரணும். இந்த திட்டங்களை கொண்டு வருவதற்கு நிறைய பேசணும், நிறைய இடத்துல போய் போராடணும். உங்களுக்காக போராட நான் தயாராக இருக்கிறேன். நீங்க எனக்காக மாம்பழ சின்னத்தில் வாக்கு போட்டு என்னை வெற்றி பெற வையுங்கள். கண்டிப்பாக நம்ம வீட்டுல தண்ணி வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக எத்தனையோ வருடங்களாக மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் அன்புமணி அவர் ராமதாஸ் அவர்களும் இப்ப நம்ம தியாகச்செம்மல் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் போராட்டம் பண்ணிட்டாங்க. உங்களோடு சேர்ந்து போராட எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்களாம் எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா தான் நான் உங்களுக்காக பேச முடியும். நீங்க வந்து வாய்ப்பு கொடுங்க. மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டு என்னை வெற்றி பெற வையுங்கள். கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு தண்ணி வரத்துக்கு நான் எல்லா முயற்சி எடுப்பேன். நூறு சதவீத உழைப்பேன், கடுமையாக உழைப்பேன் என்று சொல்லிக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் ஓட்டு போடுங்கன்னு கேட்கிறேன். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வருதாமா உங்களுக்கு? எவ்வளவு வெயில், எவ்வளவு மழை, எவ்வளவு பெரிய இருட்டு, ராத்திரி பகல் பராம நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ். அந்த ஆம்புலன்ஸை கொண்டு வந்த சின்ன மாம்பழம் தான். பெரிய வயசானவங்களுக்கு யாரா இருந்தாலும் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்த சின்னமும் மாம்பழம் தான். இந்த மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டு வெற்றி பெற வையுங்கள். பசங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க போகும் சின்னமும் மாம்பழம் தான். வேலை வாய்ப்பு வேணும்ல, பசங்களுக்கு தொழிற்சாலை வேணும், அதையும் கொடுக்க போற சின்னம் மாம்பழம் தான். இந்த ரெண்டு விஷயங்க, பசங்களுக்கு வேலை வாய்ப்பு, வீட்டுக்கு தண்ணி, இதுக்காக நான் கண்டிப்பாக போராடி அதை பெற்று தருவேன் என்று கூறுகின்ற விடைபெறுகிறேன். மறக்காதீங்கம்மா மாம்பழ சின்னம். மாம்பழ சின்னம் வந்து உங்களோட ஓட்டு மிஷின்ல ஆறாவது வரிசையில இருக்கும். முத ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்து, அதுல ஆறாவது வரிசையில சௌமியா அன்புமணின்னு என் பேர் இருக்கும், மாம்பழ சின்னம் இருக்கும். அதை பார்த்து ஓட்டு போடுங்கம்மா. நன்றிம்மா. மாம்பழ சின்னத்துக்கு மறக்காம ஓட்டு போடுங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அந்த சின்னம், அரசு தருமபுரி அரசு மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்த சின்னம், ஏழைகளின் சின்னம் மாம்பழம். கண்டிப்பாக மறக்காதீங்கம்மா மாம்பழம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். சிகர சிகரலஹள்ளி பகுதியை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மத்தியான வெயிலையும் எனக்கு இந்த சிறப்பான வரவேற்பு அளித்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. நான் இந்த பகுதியில எத்தனையோ முறை வந்திருக்கிறேன். இங்கே pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். பெண்களுடைய ஆதரவை கேட்டு தான் நான் வந்திருக்கிறேன். ஏன்னா பெண்களுடைய கஷ்டம் பெண்களுக்கு தெரியும். எப்படி வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்காக தான் நம்ம வாழ்க்கையை வாழறோம். நம்ம குழந்தைங்க நாளைக்கு நல்லா இருக்கணும், அவங்களும் கஷ்டப்படக்கூடாது. இப்ப கஷ்டம்னா தண்ணிக்காக கஷ்டம். இப்ப இப்ப பாத்தீங்கன்னா இந்த பகுதி முழுக்க தண்ணி பிரச்சனை. எவ்வளவுதான் வசதி இருந்தாலும் தண்ணி கிடைக்கலன்னா ரொம்ப கஷ்டம். எல்லா இப்ப பெங்களூர் மாதிரி ஊர்ல தண்ணி கிடையாது, ஜீரோ சிட்டின்னு சொல்லிட்டாங்க. அதாவது தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு சாப்பிட்ற தட்டை கழுவுறதுக்கு கூட தண்ணி இல்லையா, வாழை இலையில சாப்பிட்றாங்களா, ஏன்னா தூக்கி குப்பையில போட்டுறதுக்கு தண்ணி இல்லை என்றால் எதுவுமே பண்ண முடியாது. எங்க போய் தண்ணி கொடுப்போம்? வானத்துல இருந்து தண்ணி வரல, நிலத்துல இருந்தும் தண்ணி வரல.
ஏரியில இருந்தும் தண்ணி வரல, குளத்துலயும் தண்ணி வரல, அப்ப கிணத்துல எப்படி தண்ணி வரும்? இந்த தண்ணி இல்லை என்றால் எவ்வளவு வசதி இருந்தாலும் தண்ணி பிரச்சனை தீராது. அந்த தண்ணி பிரச்சனை தீர வேண்டும்னால் நிரந்தர தீர்வு வேண்டும். அதற்கு கா தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். அந்த உபரி நீர் திட்டம் மூணு டிஎம்சி தண்ணி வந்து கடல்ல வீணா போகுது. அந்த தண்ணியை தான் நம்ம கேட்கிறோம். அந்த தண்ணியை தேக்கி வைப்பதற்கு நீர் தேக்க அதை பெரிய பெரிய ராட்சத குத குழாய்கள் எல்லாம் அமைச்சு அதை கொண்டு வந்து தண்ணியை ஏரி குளங்களை நிரப்பலைன்னா தண்ணி கிடைக்கவே கிடைக்காது. எவ்வளோ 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 எது இருந்தாலும் சரி, தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னா அது எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். அதனால அது விவசாயத்துக்கும் இல்லை, குடிக்கிறதுக்கும் இல்லை, ஆடு மாடுக்கும் இல்லை. இப்ப என்ன பண்றது? தண்ணி இல்லாம ஒரு ஊரையே காலி பண்ணக்கூடிய சில இடம்லாம் நான் பார்த்துருக்கிறேன். ஆஹ் கம்போடியாலாம் போயிருக்கோம். அங்க வந்து அவ்வளோ பெரிய நிறைய ஊர்ல பாத்தீங்கன்னா பெரிய கோவில்லாம் கட்டியிருப்பாங்க. ஆனா அந்த ஊர்ல ஆளே இருக்க மாட்டாங்க. என்னன்னு கேட்டா தண்ணி இல்லை. ஆஹ் அந்த பெரிய கோவில் இருக்கு கம்போடியால, அங்கோர் வாட்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோவில் அந்த கோவில் வந்து பெரிய கோவில், ஆனா அதுல வந்து ஆளுங்க இருக்க மாட்டாங்க. அந்த ஊர்ல ஏன் காலி பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா தண்ணி இல்லாதனால காலி பண்ணிட்டு போயிட்டாங்கன்னுவாங்க. தண்ணி இல்லை என்றால் மிகப்பெரிய பிரச்சனை. அதுக்கு ஒரே தீர்வு காவிரி உபரி நீர் திட்டம். அதை வந்து கண்டிப்பாக நாம வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி கட்சியில தோழமை கட்சிகள்ல இன்னைக்கு நம்மளோட மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அண்ணனும் டிடி கே தினகரன் அண்ணன் எல்லாரும் கூட இருக்காங்க. எல்லாரோடய சேர்ந்து போராடி கண்டிப்பா இதை கொண்டு வந்துடலாம். கண்டிப்பா பாரத பிரதமரை போய் கேட்கலாம், எனக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, உங்களுடைய குரலா நான் போய் பாராளுமன்றத்துல கண்டிப்பாக இதுக்காக பேசுவேன். நான் எந்த ஊருக்கு வேணாலும் போய் பேசியிருக்கிறேன். இருந்தாலும் என் மக்களுக்காக பேசணும், தர்மபுரி மக்களுக்காக பேசணும் நான் விருப்பப்படுறேன். அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுங்கன்னு தான் உங்களை நான் அன்போட கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா எல்லா சகோதரிகள்லாம் இருக்கீங்க, எல்லாம் தெளிவா இருக்கிறீங்க. வேலை வாய்ப்பு அதை பத்தி பிரச்சனை எல்லாம் இருக்கு. தனியா ஓடி ஜெயிக்க முடியாது, எல்லாரும் சேர்ந்து கூட்டமாக ஓடினாதான் அது ஒரு மாவட்டத்துக்கே வளர்ச்சி. அனைவரையும் கூட்டிக் கொண்டு அனைவருக்கும் வளர்ச்சி, அனைவருக்கும் மகிழ்ச்சி, அதுதான் எங்களுடைய திட்டம். இதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கிறோம். தண்ணி பிரச்சனையை நிரந்தர தீர்வு செய்யக்கூடிய திட்டங்கள் எங்களிடம் இருக்கிறது. அதை செயல்படுத்த எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழ சின்னத்தையும் நீங்க மறக்காம எங்களுக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா தண்ணிக்காக போராடக்கூடிய ஒரே பாட் ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். பதினஞ்சு வருஷமா ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டமும் பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயாவும் போராடி தான் கொண்டு வந்தாங்க. இல்லைன்னா அதை கொடுத்துருக்கவே மாட்டாங்க. அதே போல உபரி நீர் திட்டத்தையும் மருத்துவர் அன்புமணி அவர்கள் பத்து லட்சம் கையெழுத்து, அதுக்கப்புறம் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்துக்காக மனித சங்கிலி, இதையெல்லாம் செய்தது பாட்டாளி மக்கள் கட்சி. உங்களுக்காக இன்னும் நிறைய செய்ய காத்திருக்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு மட்டும் கொடுங்கள்னு உங்களை எல்லாம் அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மாம்பழ சின்னத்தை மறக்காதீங்க. ஆறாவது வரிசை எண்ணில் என்னுடைய பேரும் என்னுடைய என் சௌமியா அன்புமணி என்னுடைய பேரு, அப்புறம் என்னுடைய புகைப்படம் மாம்பழ சின்னம் இருக்கும். அது எதிர்க்க இருக்கிற பட்டன் ஆறாவது வரிசையில இருக்கு. கண்டிப்பாக அதை வந்து நீங்க வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம் மக்களுக்காக போராட நாங்க தயாராக இருக்கிறோம். வாய்ப்பு மட்டும் தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அஜனல்லி பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழ சின்னத்தில் போட்டியிடுகிறேன். அதனால இன்னைக்கு மகளிராகிய உங்களிடம்லாம் வாக்கு சேகரிக்க வந்திருக்கு. என்னுடைய சகோதரர்கள்கிட்டையும் அதான் கேட்கிறேன். நிறைய நல்ல திட்டங்கள் வைத்திருக்கிறோம். இந்த பகுதியில நான் பலமுறை வந்திருக்கிறேன். எப்பயுமே இந்த தண்ணீர் பிரச்சனை தீரவே மாட்டேங்குது. அதை பத்தி யாருக்கும் பெரிதாக அக்கறையும் இல்லை. யாராவது வந்து தண்ணீர் தண்ணீர்னு நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்குறாங்கன்னா கிடையவே கிடையாது. நிரந்தர தீர்வே கிடையாது. ஏதாவது அப்போதைக்கு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு விட்டுறாங்க. நம்ம கிட்ட நிரந்தர தீர்வு இருக்கு. மருத்துவர் ஐயா அவர்கள் போராடி தான் இந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்தாங்க. ஆனா அதுவும் பத்த மாட்டேங்குது, பாதி இடத்துல அது வேலை செய்யல. இப்ப வந்து நம்ம மருத்துவர் அன்புமணி அவர்களும் நிறைய போராட்டங்கள் பத்து லட்சம் கையெழுத்துலாம் வாங்கி தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டம், இந்த திட்டத்தை கொண்டு வந்தாதான் இந்த பகுதியில தண்ணீர் பிரச்சனை தீரும். அதே போல சிப்காட், சிப்காட் பக்கத்துல தருமபுரியில வர இருக்கிறது. அதுல பெரிய பெரிய தொழிற்சாலைகள் வந்தா படித்த நம் பிள்ளைகளுக்கு, இளம் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த ரெண்டு திட்டத்துக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நாம வந்து பாரத பிரதமர் கிட்டயே போய் கேட்கலாம், எங்களுக்கு வந்து தண்ணி கொடுங்க, எங்க பகுதியில பெண்களுக்கு வந்து தண்ணி கிடையாது, தண்ணிக்காக தினம் கஷ்டப்படுறாங்க அப்படின்ற விஷயத்தை கொண்டு போய் கேட்கலாம். அதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்கெல்லாம் மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னா கண்டிப்பாக என்னால டெல்லியில பாராளுமன்றத்தில் உங்களுக்காக போராட முடியும். பிரதமரிடமும் போய் கேட்டு நல்ல திட்டங்களை நம்ம தமிழ்நாட்டுக்கும் தருமபுரிக்கும் கொண்டு வர முடியும். அந்த நம்பிக்கை இருக்கிறது. ஆனா எனக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்துல எனக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எப்பேற்பட்ட மழையா இருந்தாலும் சரி, எந்த கிராமம் வந்தாலும் சரி, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வருது. அந்த திட்டத்தை கொண்டு வந்த சின்னம் மாம்பழ சின்னம். அதனால அந்த மாம்பழ சின்னத்தை மறக்காதீங்க. கண்டிப்பாக மாம்பழ சின்னத்துல வாக்களிச்சீங்கனாலே நம்ம வந்து நல்ல திட்டங்களை நிறைவேற்ற எனக்கு நீங்க ஒரு வாய்ப்பு அளிக்கிறீங்கன்னு நான் நினைச்சுக்குவேன். எனக்கு நீங்க உங்களுடைய ஆதரவு எனக்கு கண்டிப்பாக தேவை. நான் உங்க நம் குழந்தைகள், இது இன்னைக்கு நிறைய குழந்தைங்க இருக்காங்க, இவர்களும் நாளைக்கு தண்ணிக்காகவோ வேலைக்காகவோ கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு உங்களுக்கு வேலை செய்யவும், உங்களுக்கு பணி செய்யவும், உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றவும் ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய பேர் வந்து ஆறாவது ஆறாவது இந்த இந்த மாதிரி இருக்கு இல்லையா வாக்கு ஓட்டிங் மிஷின் பண்ணி பார்த்திருப்பீங்க. அதுல ஆறாவது வரிசை எண்ல இருக்கும். என்னுடைய பேர் சௌமியா அன்புமணி. பக்கத்துல வந்து மாம்பழ சின்னமும் என்னுடைய புகைப்படம் இருக்கும். அது எதிர் அது மாம்பழ சின்னத்துக்கு எதிர்க்க இருக்க பட்டன் அமுத்தி பாருங்க. அது ஒரு நல்லா ஒரு முறை அமுத்தினாலே போதும். ஆனா நல்லா அழுத்தமா அமுத்துனீங்கன்னா சத்தம் வரும். அதை வச்சுதான் நீங்க வாக்கு செலுத்தியதாக அர்த்தமாகிவிடும். இதெல்லாம் கண்டிப்பா நம்ம குழந்தைங்களுக்காக நல்ல திட்டங்களை வைத்திருக்கிறோம் வருங்காலத்திற்காக. அதையெல்லாம் செய்வதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, பெண்களுடைய கஷ்டம் பெண்களுக்கு நல்லா தெரியும். தண்ணீர் பிரச்சனை அதுதான் இங்க வந்து அதிகமான ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. குடிநீர், நல்ல குடித்தண்ணீர், குடி தண்ணீருக்காக ஒரு நல்ல குடம் தண்ணீருக்காக ஒரு பெண் வந்து வாழ்நாள்ல பாதியே நடந்தே கழிக்கிறாள்னு சொல்லுவாங்களாம். ஒரு நல்ல தண்ணி வேணுன்றதுக்காக ஒரு குடத்தை தூக்கிட்டு அந்த பொண்ணு வந்து ரொம்ப தூரம் நடப்பாங்களாம். அதுல வாழ்நாள்ல பாதியை நடந்தே கழிக்கிறதாக ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அந்த மாதிரி ஒரு கஷ்டம் நமக்கும் இந்த ஊர்ல இருக்குதுன்னா அது எவ்வளவு கொடுமை. இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, இது வரைக்கும் கூட தண்ணி பிரச்சனைக்கு யாருமே தீர்வு காணவில்லை. ஆனா ஒரு நிரந்தர தீர்வு இருக்கிறது. காவிரி, தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டம்னு ஒரு நல்ல தீர்வு இருக்கிறது. அந்த தீர்வை வந்து கொடுத்திருந்தாங்கன்னா நம்ம கஷ் தண்ணிக்கு இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. மருத்துவர் ஐயாவும் போராட்டம் பண்ணிட்டாங்க, மருத்துவர் அன்புமணி அவர்களும் போராட்டம் பண்ணிட்டாங்க, நம்ம நம்மளுடைய அன்பு தியாகச்செம்மல் அவர்களும் சட்டமன்றத்துல எல்லா போராட்டமும் பண்ணி பார்த்துட்டாங்க. இருந்தாலுமே நல்ல தீர்வு இருந்தும் அது யாரும் கொடுக்க மனசு இல்ல. இவ்வளவு நாள் தண்ணி தண்ணின்னு கஷ்டப்படுறோம், எவ்வளவு நாள் தான் கஷ்டப்படுறது? நம்ம தான் கஷ்டப்பட்டோம், நம்ம பசங்களும் கஷ்டப்படணுமா? நாளைக்கு நமக்கு பிறக்க போற பசங்களும் ஐயோ தண்ணி இல்ல தண்ணி இல்ல தண்ணி இல்லைன்னு எவ்வளவு நாள் தான் கேட்டுட்டு இருப்பாங்க. அதனாலதான் நம்ம கிட்ட நிரந்தர தீர்வு இருக்குது. அந்த தீர்வுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்க, உங்களுக்காக பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். நான் வந்து இந்த பகுதியில இருந்து கண்டிப்பாக போய் பாரத பிரதமர் கிட்டையும் கேட்கலாம், சென்னையிலயும் கேட்கலாம். எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். சரி, உங்க சகோதரியா உங்க வீட்டு பெண்ணா நினைச்சு சரி இந்த அம்மா வந்து கேக்குது, இந்த அம்மாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், கேக்குதான்னு பாருங்க. நான் எங்க வேணாலும் போய் பேச தயாரா இருக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டு பெண்களுடைய கஷ்டம் எனக்கு நல்லா தெரியும். உங்களுக்காக பேசணும்னு நினைக்கிறேன். அதே சமயம் நம்ம பிள்ளைகளுக்காகவும் பேசணும்னு நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம குழந்தைங்கள தண்ணி இல்ல, வேலை இல்ல, அது இல்ல, இது இல்லைன்னு கஷ்டப்படக்கூடாது. நம்ம வாழ்க்கைதான் போராட்டம். எப்பப்பதான் தண்ணிக்காக போராட்டம், நல்ல படிப்புக்காக போராட்டம், நல்ல வேலைக்காக போராட்டம், நல்ல சுகாதாரத்துக்காக போராட்டம்னு வாழ்க்கையே போயிடுச்சு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம குழந்தைங்க வந்து சந்தோஷமா நல்லா படிச்சு பெரிய ஆளாகி நல்ல வேலையில இருக்கணும். இந்த சிப்காட் தொழிற்சா தொழிற்பேட்டை இங்க வந்து பக்கத்துல தடங்கம்ல வர இருக்கிறது.
அந்த தொழிற்பேட்டையில நல்ல தொழிற்சாலைகள் அமைத்து பசங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அதற்காகவும் நான் போராட தயங்க மாட்டேன். உங்க குரலா, உங்களோட வீட்டு பெண்ணா உங்களுக்காக போராட நான் என்னைக்கும் உங்க கூட துணை இருப்பேன். எனக்கு இந்த எனக்கு நீங்க வந்து ஆதரவு அளிக்கணும். எனக்கு இந்த ஒரு பத்து நாளா துணையா இருங்க, நான் உங்களுக்கு பத்து வருஷம் உங்க கூட இருப்பேன் நான் கூறிக்கொள்கிறேன். மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், அதை தந்த சின்ன மாம்பழம் தான். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மலைப்பகுதியில ஆஹ் ஏதாவது ஒரு பிரச்சனை, உடம்பு சரியில்லை, அடிபட்டுடுச்சு, பிரசவ வலின்னா கூட யாருமே போ வரமாட்டாங்க. வீட்டுல இருக்கவங்க யாராவது இருந்தா கூட்டு போவாங்க. ஆனா இப்ப அப்படி கிடையாது. ஒரே ஒரு போன் பண்றீங்க, அது யாரா இருந்தாலும் வந்துருது. ஒரு வயசானவங்களுக்கும் வருது, பிரசவ வலியில துடிக்கிற தாய்மார்களுக்கு வருது, அடிபட்டவங்களுக்கு வருது. ஏழை பணக்காரன் எந்த வித்தியாசமும் கிடையாது. காலை நேரம் பார்ப்பது கிடையாது. காலையில தான் வரும், மத்தியானம் வராதுன்னு சொல்ல முடியாது. நடுராத்திரி போன் பண்ணா கூட வரும். இந்த திட்டம் அனைத்து மக்களுக்குமான நல்ல வளர்ச்சி திட்டங்கள். தருமபுரி அரசு மருத்துவ கல்லூரி, முன்னாடி அது மருத்துவமனையா இருக்கும்போது எப்படி இருந்தது, இன்னைக்கு மருத்துவ கல்லூரியா அது தரம் உயர்ந்த பின்பு அதுல எவ்வளவு பெரிய டாக்டருங்க வந்து நம்மை போன்ற கிராமப்புறத்துல இருக்கிற மகளிருக்கும் நம்ம கிராமப்புறத்துல இருக்கவங்களுக்கும் சேவை செய்யறாங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க. இப்படிப்பட்ட அருமையான திட்டங்கள், அனைத்து மக்களுக்குமான ஒரு நல்ல வளர்ச்சி திட்டங்களை கொடுக்கக்கூடிய சின்னம் தான் மாம்பழம். அது அந்த மாதிரி நல்ல திட்டங்களை கையில வச்சிருக்கோம். அதை உங்களுக்கு சேவை செய்யவும் அந்த திட்டங்களை செயல்படுத்தவும் எங்களுக்கு வாய்ப்பு வேணும்னு தான் கேட்கிறோம். எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றோம். இதுல பாத்தீங்கன்னா இந்த ஓட்டிங் மிஷின் இருக்கு. இந்த மிஷின்ல வந்து ஆறாவது வரிசை எண் ஒன்னு ரெண்டு மூணு நான்கு ஐந்து ஆறாவது ஆறாவது வரிசை எண்ல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். என்னுடைய புகைப்படமும் இருக்கும், மாம்பழ சின்னமும் இருக்கும். அந்த சின்னத்துக்கு எதிராக நீங்க உங்களுடைய விரலை வச்சு அழுத்துனீங்கன்னா ஒரு சத்தம் வரும். அப்பனா நீங்க வாக்கு செலுத்தியதாக அர்த்தம். இந்த இது நீங்க பண்ணீங்கனாலே போதும். எவ்வளோ நல்ல திட்டங்கள், எல்லா ஒருத்தர் கூட விடக்கூடாது தனியா. மொத்த பேருக்குமான அனைத்து மக்களுக்குமான நல்ல நல்ல திட்டங்கள் கையில வச்சிருக்கோம். வாய்ப்பு ஒன்றுதான் கேட்கிறோம். உங்களுடைய ஆதரவை கண்டிப்பாக எங்களை மாம்பழ சின்னத்திற்கு அளிக்குமாறு தாய்மார்களையும் சகோதரர்களையும் பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஏரியூர் பகுதியில் உள்ள அன்பான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இங்கே உள்ள வணிக நிறுவனங்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய தியாக செம்ம அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளராக இன்று நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பாரத பிரதமர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், ஆசி பெற்ற வேட்பாளராகவும் நான் பேசுவதாகவே நான் என்னை நினைத்து பெருமை ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது உங்களை எல்லாம் பார்ப்பதில்.
இந்த பகுதிக்கு நான் நிறைய முறை வந்திருக்கேன். நிறைய விசேஷங்களுக்கு இந்த பகுதிக்கு வந்திருக்கிறேன். எப்ப வந்தாலுமே ஒரு அன்பான பாசமான வரவேற்பு தான். அது இந்த முறை வந்து இன்னும் நீங்க பூரண கும்ப மரியாதையெல்லாம் எடுத்து என்னுடைய சகோதரிகளை எனக்கு வரவேற்க வரவேற்பதை பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது இந்த வெயில்ல கூட சிரிச்சிட்டு இருக்கிறீங்க பாருங்க, ரொம்ப நன்றி. நான் வந்து இந்த பகுதியில pattali makkal katchi சார்பாக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடும் ஒரு வேட்பாளராக உங்கள் முன் நிற்கின்றேன். இந்த பகுதியில வந்து குடிநீர் பிரச்சனை இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். எவ்வளவு வருஷமா இதை பத்தி நம்ம குடிநீர் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நானே பதினஞ்சு வருஷமா வரேன், அப்பல இருந்தே இருக்கு. ஆனா இது வரைக்கும் யாருக்காவது அது காதுல விழுந்துதா? குடிநீர் பிரச்சனை இருக்குது, தண்ணி இல்ல, நல்ல தண்ணி இல்ல, தண்ணி வர்றது கூட கலப்படமா புளோரோசிஸ் இருக்கு, பல்லு காரையாவது எல்லாம் சொல்லி பார்த்துட்டோம். யாராவது ஒருத்தர் காதிலாவது அது விழுந்திருந்தால் இந்நேரம் இதுக்கு ஒரு ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைத்திருக்கும். ஆனா கிடைக்கவே இல்லை. இதுவே மனித சங்கிலியெல்லாம் நடத்தி மருத்துவர் ஐயா ரொம்ப பெரிய போராட்டம் நடத்திய பின்புதான் வேற வழி இல்லாம ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேற்றப்பட்டது. அந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டமும் பாதிதான், முதல் பகுதி நிறைவேற்றப்பட்டு ரெண்டாவது பாதி இன்னும் நிறைவேற்றப்படல. சோ பாதி பேருக்கு தண்ணி வரல, அதுக்கே பெரிய போராட்டம். ஒரு தண்ணி தண்ணி என்பது அடிப்படை உரிமை. தண்ணி தானே கேக்குறோம். எனக்கு பெரிய கோபுரம் கட்டி கொடு, ஸ்விம்மிங் பூல் கொடு, தங்க செயின் கொடு, இதுவா கேக்குறோம். நம்ம கேக்குறது குடிக்கிறதுக்கு தண்ணி. அந்த தண்ணி கூட குடுக்கறதுக்கு யாருக்கும் மனசு இல்ல. இவ்வளவு வருஷம் எல்லாரும் ஆட்சி செஞ்சுட்டு கடைசியில தண்ணிக்கு ஆளா பறக்க விட்டுட்டாங்க பொம்பளைங்களையும் பசங்களையும். இன்னைக்கு தண்ணிக்காக போராட்டம். இதுக்கு நிரந்தர தீர்வு என்பது கண்டிப்பாக இருக்கிறது. அதாவது தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம். நம்ம காவிரியில இருந்து தண்ணியெல்லாம் கேட்கல, மிச்சமா ஓடுது பாருங்க கடலுக்கு. எக்ஸ்ட்ராவா உபரியா அதிகமாக வீணாக கடலில் கடலில் கடக்கும் அந்த மூணு டிஎம்சி தண்ணீரை பெரிய நீரேற்று குழாய்கள் குழாய்கள் பதிச்சு அது ஒரு பெரிய திட்டம். அதை பதிச்சு தண்ணி கொடுத்திருந்தாங்கன்னா இத்தனை நேரம் நம்ம ஊர்ல பசுமையாவது இருந்திருக்கும், குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைச்சிருக்கும். மனுஷங்களுக்கும் தண்ணி இல்ல, ஆடு மாடுகளுக்கும் தண்ணி இல்ல, விவசாயிக்கும் தண்ணி இல்ல. அப்புறம் எதுக்குதான் இது? ஒரு நிரந்தர தீர்வான திட்டம் இருக்கிறது. அப்பப்ப எதையாவது கொடுத்து ஏமாத்திர வேண்டியது, அவ்வளவுதான். நிரந்தர தீர்வுக்கு யாருமே வழி காமிக்கிறது இல்ல. மருத்துவர் அன்புமணி அவர்கள் இருக்காங்க, அவங்களும் கையெழுத்து இயக்கம் பண்ணி பார்த்துட்டாங்க, போராட்டம் பண்ணி பார்த்துட்டாங்க, கடிதம் கொடுத்து பார்த்துட்டாங்க, கோரிக்கை வச்சு பார்த்துட்டாங்க, எல்லாம் பண்ணி பார்த்துட்டாங்க. யார் காதிலும் விழவே இல்லை. அப்ப என்ன மனசாட்சி, நம்ம மனசுல ஈரம் இருந்தா ஐயோ இந்த மக்கள் கஷ்டப்படுறாங்களே ஒரு வாய் தண்ணிக்கு, அதை கொடுத்தது அதை கொடுக்கணும்னு கூட யாருக்கும் தோணவே இல்லை. அப்ப போராட்டம் பண்ணி தான் எல்லாமே வாங்குறதா இருக்கு. எப்பேற்பட்ட போராட்டம் பண்ணாலும் நாங்க கொடுக்க மாட்டோம்னா என்ன பண்ண முடியும்? அதற்காக தான் நான் ஒரு வாய்ப்பு கேட்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியும், ஐயா அவர்கள் போராட்டம் பண்றாங்க, மருத்துவர் அன்புமணி அவர்கள் போராட்டம் பண்றாங்க, கூட்டணி கட்சியெல்லாம் போராட்டம் பண்றாங்க, சட்டமன்றத்துல நம்மளுடைய அண்ணன்லாம் போராட்டம் பண்றாங்க. அப்படியே தண்ணி கொடுக்கல. கூட சேர்ந்து நானும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் டெல்லியிலயாவது போய் கேட்கிறேன், பாரத பிரதமர் கிட்ட போயாவது கேட்டு எங்களுக்கு தண்ணி கொடுங்க குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வரேன். எனக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் கேக்குறேன். இது வரைக்கும் போராட்டம் பண்ணாம ஏன்னா வாங்கியிருக்கமா? எல்லா ரோடு போடனா கூட ஒரு மனு போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தா கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு போய் தர்ணா பண்ணணும், அதுக்கு போய் முன்னாடி உக்காந்துக்கணும், கலெக்டர் ஆபீஸ்ல உட்காரணும், யார் வீட்டு வெளியே உட்காரணும், சாலை மறியல் பண்ணணும். நல்ல குடிநீர், சுகாதாரம், மருத்துவம், படிப்பு, வைத்தியம், தண்ணி, ரோடு, சாலை வசதி எல்லாத்துக்கும் பேருந்து. எங்களுக்கு பஸ் விடுனா கூட போராட்டம் பண்ணாதான் ஏதாவது கொடுப்பாங்க. ஆனா இதெல்லாம் கொடுக்கணும். ஒரு அரசாங்கம் என்றால் தன் குடிமக்களுக்கு இவற்றையெல்லாம் அவங்களா கொடுக்கணும். இது நம்மளுடைய உரிமை. அவங்க செய்யற சேவையெல்லாம் இல்ல, அது அவங்களுடைய கடமை. கடமையை செய்யறதுக்கே இங்க நம்ம போராட்டம் பண்றதா இருக்குது. ஆனா போராட்டம் பண்ணாமலே சில விஷயங்கள் தருமபுரி மக்களுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? போராட்டம் செய்யாமலே கிடைத்ததுதான் தருமபுரி அரசு மருத்துவ கல்லூரி. நீங்க போய் பார்த்திருக்கீங்களா தருமபுரி அரசு மருத்துவமனை எப்படி இருந்தது ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு முன்பு? ஒரு மருத்துவமனை, நல்ல சிறந்த டாக்டர்கள் தான் நமக்கு வைத்தியம் பார்த்திருந்தாங்க. ஆனா மருத்துவர் அன்புமணி அவர்கள் அந்த சமயம் தருமபுரி பாராளுமன்ற உறுப்பினராக கூட அவர் கிடையாது, சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார். அந்த சமயமே தருமபுரி என்னுடைய ஊர், என் மக்களுக்கு ஏதாவது நான் செய்யணும்னு சொல்லிட்டு மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்தாங்க. மருத்துவ கல்லூரியா அது வந்த பிறகு அது பெரிய ஹாஸ்பிட்டல் ஆயிடுச்சு. சென்னையில பாக்குற அப்போலோ டாக்டர்ஸ் எல்லாமே இங்க வந்து நமக்கு பாக்குற அளவுக்கு கிராமப்புற மகளிருக்கும் கிராமப்புற மக்களுக்கும் சேவை செய்வதற்காக பெரிய பெரிய படிப்பு படித்த மருத்துவர்கள் வந்து இங்க பாக்குறாங்க. இதெல்லாம் எப்படி போராட்டம் பண்ணீங்களா? எங்களுக்கு அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியை மாத்துங்கன்னு கேட்கறது கூட தெரியாது நமக்கு. ஆனா அதை கேட்காமலே கொடுத்திருக்கார் மருத்துவர் அன்புமணி அவர்கள். அப்ப நீங்க அவரை பாராளுமன்ற உறுப்பினரா, தர்மபுரி பாராளுமன்ற உறுப்பினரா கூட இல்ல, இருந்தாலும் கேட்காமலே கொடுக்கறது தான் நல்லது இல்லையா? நீங்க கேட்டு கேட்டு அழுத புள்ளதான் பால் குடிக்கணும்னா அப்ப அப்ப அழுவாமே இருந்தா எதுவுமே கொடுக்காம விட்டுருவாங்களா? தர்மபுரி என்பது தமிழ்நாட்டு வரைபடத்திலே கிடையாது, மறந்தே போயிட்டாங்க நம்மள. அதே போல நூத்தி எட்டு அது இது வரைக்கும் யாருக்காவது தெரியுமா? நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஒரு திட்டம் இருக்குது. அதை வந்து அது இந்தியா முழுக்கம் கொண்டு வந்தது மாம்பழ சின்னம் தான், வேற யாரும் கிடையாது. எல்லா ஊர்லயும் உடம்பு சரியில்லைன்னா எப்படி வருவாங்க? டிராக்டர், மாட்டு வண்டி, சைக்கிள், பைக், இதுலதான் வந்து கூட்டின்னு வருவாங்க. பிரசவ வழியில் துடித்து கொண்டிருக்க ஒரு தாய்மார கூட கத்து கட்டில மலை பகுதியில இருந்து இறக்கின்னு வருவாங்க. பாதியிலேயே கூட எது வேணாலும் ஆயிடலாம். உயிர், அம்மா உயிர் இருக்குமா, குழந்தை உயிர் பிழைக்க எவ்வளவு பெரிய பிரச்சனை. ஆனா அதையெல்லாம் தீர்க்கணும். கிராமப்புறத்துல இருக்கிற குழந்தை தாய்மார்களுக்கும் கிராமப்புறத்துல இருக்க மக்களுக்கும் ஒரு ஒரு வண்டியாவது இருக்கணும் அவங்க ஆஸ்பத்திரிக்கு ஒழுங்கா போறதுக்குன்னு. ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு முன் அந்த சர்வீஸ் எல்லாம் கிடையவே கிடையாது. கஷ்டப்பட்டு தான் போனோம். யாராவது கேட்டீங்களா? மனு கொடுத்திருப்பீங்களா? ஐயா எங்களுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வேணும்பா, நாங்க எப்படி போவோம்னு கேட்டிருப்பீங்களா? கேட்டிருக்கவே மாட்டீங்க. ஆனாலும் கேட்காமலே கொடுத்தவர் தான் மருத்துவர் அன்புமணி மாம்பழ சின்னம்.
நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் போன் பண்ணா பத்து நிமிஷத்துல வருது, நடுராத்திரியும் வருது, மலையிலயும் வருது, கீழேயும் வருது. இதை கொண்டு வந்த அற்புதமான திட்டம் நூத்தி எட்டு அவசர ஊர்தி ஆம்புலன்ஸ் திட்டம். அதை கேட்டோமா? கேட்கவே இல்லை. கேட்காமலே கொடுப்பதுதான் நல்ல ஆட்சியாளருக்கு அருது அழகு. மொரப்பூர் ரயில்வே திட்டம் எத்தனை வருஷம் கனவு. சென்னையில தர்மபுரிக்கு எப்படி வருவீங்க? சென்னையில சேலம் வரைக்கும் போனோம். சேலத்துல இன்னொரு ட்ரெயின் பிடிச்சி பஸ் அது ட்ரெயின் பிடிச்சி திருப்பி தர்மபுரிக்கு வரணும். அரை நாள் அதுலயே ஓடி போயிடும். இப்ப இப்ப என்ன ஆகிவிட்டது? இப்ப வந்து மொரப்பூர் ரயில்வே திட்டம் ஐந்து வருடங்கள். இவர் மட்டும் எண்பது வருஷ கனவை நினைவாக்கி காமிச்சிட்டாரு மருத்துவர் அன்புமணி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் டெல்லியில போய் பத்தொன்பது முறை பத்தொன்பது முறை அம்மா ரயில்வே அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் சந்தித்து மொரப்பூர் ரயில்வே திட்டத்துக்கு அனுமதி வாங்கி நிதி ஒதுக்கீடு வாங்கி தொடங்கி வச்சிட்டாரு. நடுவுல ஒரு அஞ்சு வருஷம் கேப் வந்துதா, அது பண்ண முடியல, அப்படியே நிக்குது. இப்ப அதை தொடர்ந்து நிறைவேற்ற எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். சென்னையில இருந்து தர்மபுரிக்கு நேரா ட்ரெயின் இருந்தா பசங்க படிக்க போவாங்க, வேலைக்கு போவாங்க, பொருளாதாரம் நல்லா வளரும், பிசினஸ் வரும். இதெல்லாம் யார் செய்ய? இதையெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழ சின்னமும் தான் செய்யும். அதனால மாம்பழ சின்னத்தை மறக்காதீங்க. எத்தனையோ நல்ல திட்டங்களை கைவசம் வைத்திருக்கிறோம். அதையெல்லாம் செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு. சிப்காட்டு கூட அத்தனையோ அண்ணன்லாம் போராடி தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதுல கூட தொழிற்சாலை அமைக்கணும். வச்சிருந்தா விட்டீங்கன்னா ஒரு இருபது வருஷம் எதுவுமே அமைக்க மாட்டாங்க, அப்படியே கிடக்கும். அது உங்களுக்கு பெரிய தொழிற்சாலைகளை கொண்டு வந்து நம்ம பசங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். படிச்சுட்டு சும்மா இருக்கிறாங்க, குடி போதைக்கும் போதை பழக்கத்துக்கும் அடிமை ஆயிட்டாங்க. அவர்களுக்கு வேலை வாய்ப்பை அளித்து அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்றால் மாம்பழ சின்னத்திற்கு வாய்ப்பு கொடுங்கள். நிறைய திட்டங்கள் இருக்கிறது, அதை நிறைவேற்றுவதற்கும் உங்களுக்காக சேவை செய்யவும் உங்களுக்கு பணி செய்யவும் நிறைய திட்ட நிலுவையில் உள்ள நீர்ப்பாசன திட்டங்களை செயல்படுத்தவும் வாய்ப்பு கொடுங்கள். நல்ல திட்டங்களை, வளர்ச்சி திட்டங்களை தர்மபுரிக்கு அளித்ததும் மாம்பழ சின்னம் தான். இன்னும் நல்ல நல்ல திட்டங்களை கொடுக்க போவதும் மாம்பழ சின்னம் தான் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளித்து ஆதரவு அளிக்குமாறு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்க வீட்டு பொண்ணாதான் கேட்கிறேன், உங்க குழந்தைங்க நான் நினைக்கல, என்னுடைய குழந்தைங்க. அவங்க வருங்காலம் நல்லா இருக்கணும். நம்ம வாழ்க்கை தான் போராட்டம் போராட்டம் தர்ணா சாலை மறியல்னு போயிடுச்சு. அவங்களாவது நல்லா படிச்சு நல்லா பெரிய ஆளா வரட்டும். சும்மா இதே மாதிரி எப்பதான் கையேந்தி கையேந்தி பிச்சை எடுக்கிற நிலைமை தான், அது இருக்கவே கூடாது. பசங்களாவது நல்லா இருக்கணும். அதற்காவது மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளித்து எனக்கு வெற்றி பெற்று தருமாறு அன்போடு கேட்டு கேட்டுக்கொள்கிறேன். எனக்காக இல்ல, நம்ம குழந்தைங்க வருங்காலத்துக்காக கேட்கிறேன். இந்த ஏரியூர்ல இருந்து நாகமரையா காவிரி ஆற்றுல இருந்து தண்ணீர் எடுத்துட்டு வந்து புது அது ஒரு ஒரு திட்டம் நிறைவேற்றலாம். அதுக்கெல்லாம் எவ்வளவு வாய்ப்பு இருக்கு. நாகமரை காவிரி நீர்ல இருந்து அந்த ஒரு நீரேற்று குழாய் மூலம் வந்தாலே இந்த பகுதி செழிப்பாயிடும். அந்த மாதிரி திட்டம்லாம் இருக்கு. எதையுமே பண்ணாம சும்மா சும்மா என்னத்தையா கொடுத்து ஏமாத்துறதெல்லாம் வேண்டவே வேண்டாம். மாம்பழத்துக்கு வாய்ப்பு கொடுங்கள், உங்கள் சகோதரியா கேட்டுக்கொள்கிறேன். நீங்க அந்த ஓட்டிங் மிஷின் பாத்திருப்பீங்க, எத்தனையோ முறை ஓட்டு போட்டிருப்பீங்க. இந்த முறை மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. இந்த பக்கத்துல அதுல ஆறாவது வரிசை எண்ல ஆறாவது வரிசை எண்ல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என் மாம்பழ சின்னமும் இருக்கும், என் புகைப்படம் இருக்கும். அந்த ஆறாவது வரிசை என்ன ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்துக்கு அப்புறம் ஆறுல உங்களுடைய பட்டன் இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு கோவம் இருக்கும், என்னடா எதுவுமே கொடுக்கலையே, நல்லா ஒரு அழுத்து அழுத்துங்க. அதை அழுத்துனீங்கன்னா அது ஒரு சத்தம் வரும் கீன்னு. அப்ப நீங்க ஓட்டு போட்டீங்கன்னு அர்த்தம். ஒழுங்கா போடலன்னா யாரா வந்து ஏதாவது ஒரு சின்னல ஓட்டு போட்டுருவாங்க. அந்த மாம்பழத்துல பார்த்து உங்களுடைய ஆசையெல்லாம் சொல்லுங்க. கண்டிப்பாக அதையெல்லாம் நிறைவேற்ற நான் காத்திரு கொண்டிருக்கிறேன். எனக்கு உங்களோட தோளோடு தோள் நின்று பணியாற்ற வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நன்றி.